Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் T N P S C Group two Group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்டு இருக்கோம். அலகு ஒன்றில் ஒருமை பன்மை அறிதல் இந்த டாபிக் வந்துட்டு நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க உங்களுக்கு வீடியோ பிடிச்சிட்ருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் மொபைல்லே வந்துடும். ஸோ எல்லா கிளாஸஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருமை பன்மை அறிதல் இதுதான். இதே டாப்பிக்கை ஒருமை பன்மை பிழை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அலகு மூணுலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேருந்து சில கண்டென்ட், அதாவது எப்படி வந்துட்டு பிழை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில டீட்டெயில்ஸை வந்துட்டு நம்ம அலகு மூணுல கொடுத்துருப்போம். அதாவது அதுக்கான எக்ஸசைஸை அலகு மூணுல கொடுத்துருப்போம். அந்த அலகு மூணு பார்க்கும்போது நம்ம அந்த டாபிக்ஸில் கீழே உள்ளதை நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் ஒருமை பன்மைனா என்ன அப்படிங்கிற அதுக்கான அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒருமை. ஒருமை அப்படிங்கிறது நமக்கு ஒன்றே ஒன்று மட்டும் குறிக்குது அப்படின்னா அதை தான் நம்ம ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சிங்குலர் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஒருமை பன்மையை. அப்போ ஒருமை அப்படிங்கிறது சிங்குலர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு திங்ஸை மட்டும் குறிக்கிறது, ஒன்றை மட்டும் குறிக்கிறது. ஓகேவா? அந்த தொடரின் முடிவு ஒருமையில் முடிய வேண்டும். ஸோ ஒருமையில் அந்த தொடரோட முடிவு முடியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மான் துள்ளி குதித்தது அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. ஸோ மான் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரே ஒரு மானை தான் குறிக்குது. அப்போ குதித்தது அப்படிங்கிறது தான் வரும். இதே இது குதித்தன அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்துட்டு ப்ளூரல். அப்போ நிறையா மான் வந்துட்டு குதிக்குது அப்படின்னா குதித்தன அப்படின்னு வரும். இங்கே வந்துட்டு நமக்கு ஒரு மான் தான் இருக்கிறனால அந்த சென்டென்ஸ் முடியும் போதும் ஒருமையில தான் முடியணும். அதனால நம்ம குதித்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அடுத்ததா பன்மை. பன்மை என்பது ஒன்றிற்கு மேற்பட்டவைகளை குறிக்கும். அப்போ நிறையா, அதாவது ரெண்டு இல்லை மூணு இல்லை மேற்ப அதுக்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம பன்மை அப்படின்னு சொல்கிறோம். அக்ரிணையில் கல் என்னும் விகுதி பெற்று வரும் சொற்கள் பன்மை. ஸோ அக்ரிணையில் கா கல் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அந்த சொற்களை வந்துட்டு நம்ம பன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதை வந்துட்டு ப்ளூரல்ஸ் நிறைய இதை மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் கல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது மலர்கள் விரிந்தன. இந்த நா போட்டு முடிகிறதும் நமக்கு வந்துட்டு அக்ரிணையில தான் வரும். குதித்தன, தவழ்ந்தன, இந்த மாதிரி த இந்த மாதிரி என்னென்னா விரிந்தன இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஸோ இது எல்லாமே வந்துட்டு பன்மையை தான் குறிக்கும். நம்ம மேலே ஏற்கனவே சொன்ன மாதிரி குதித்ததுங்கிறது ஒருமை, குதித்தன அப்படிங்கிறது பன்மை. ஓகேவா? இப்போ மலர் விரிந்தது அப்படிங்கிறது நமக்கு ஒருமை. இதே இது மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த கல்விகுதி வரும்போது நமக்கு அது வந்து விரிந்தன அப்படின்னு சொல்லி தான் முடியணும். ஏன்னா அந்த நாங்கிறது முடிகிறது தான் நமக்கு பன்மையை வந்துட்டு குறிக்கும். அப்போ அவ்வளோதான். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒருமை பன்மை. அடுத்ததாக இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றனர். வென்றனர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்த வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம பன்மையாக சொல்கிறோம். தமிழ்நாடு அணி போட்டியில் வென்றது அப்படிங்கிறது நமக்கு ஒருமையில் வந்துட்டு நமக்கு வருது. ஓகேவா? வென்றது அப்படிங்கிறது நமக்கு ஒருமை.
வென்றனர் அப்படிங்கிறது நமக்கு பன்மை. அடுத்து எழுது எழுதுமின், இதில் வந்துட்டு எது ஒருமை பன்மை அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். எழுது அப்படிங்கிறது ஒருத்தவங்களை மட்டும் சொல்கிறது, அப்போ அது வந்துட்டு ஒருமை அப்படின்னு வரும். எழுதுமின் அப்படிங்கிறது பன்மை. ஓகேவா? இக்கால எழுத்து என்ன, அதாவது எழுதுமின் அப்படிங்கிறது நமக்கு பழங்காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. எதுக்காக அப்படின்னா எழுதுங்கள், எழுதுங்கள் அப்படிங்கிறதும் எழுதுமின் அப்படிங்கிறதும் ஒரே மீனிங்கை தான் மென்ஷன் பண்ணுது. எழுதுமின்கிறது பழையங்காலத்து வழக்கம், நம்ம இப்போ வந்துட்டு அதை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ எழுதுங்கள்ங்கிறது என்னது? பன்மை. ஓகேவா? எழுதுமின் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பன்மை சொல் அப்படிங்கிறத. அடுத்ததா எதிர்மறை சொற்கள் அப்படின்னா என்ன? வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல. இந்த மாதிரி இந்த அல்ல போட்டு வருதுல, ஒரு வா வந்தது நீ அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவான சென்டென்ஸு. அதே இது வந்தது நீ அல்ல அப்படிங்கிறது நமக்கு அல்லங்கிறது வரும்போது அது நெகட்டிவ் சென்டென்ஸாக மாறுது. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி பேசுறது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை வினைமுற்றுகள் நமக்கு வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ அதை தான் வந்துட்டு இடமறிந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எதுக்கு எதிர்மறை சொற்கள் நடுவில் வருதுன்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். நமக்கு ஸ்கூல் புக்கில் அந்த ஒருமை பன்மையோடு சேர்த்து இதுவும் கொடுத்துருந்தனால நம்ம இதையும் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக தன்மை. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மூணு கான்செப்ட் வரும். ஸோ அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். தன்மை அப்படிங்கிறது என்ன, முன்னிலைங்கிறது என்ன, படர்க்கை அப்படிங்கிறது என்ன. ஸோ தன்மை அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது தன்னை மட்டும் குறிக்கிறது அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு டீமாவோ இல்லை ஒருத்தனை மட்டும் மென்ஷன் பண்ணுறது தன்மை. முன்னிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள மென்ஷன் பண்ணுறது. ஓகேவா? படர்க்கை அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல கூட்டமாக இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு மென்ஷன் பண்ணுறது. ஓகேவா? இல்லை தேர்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, first person, second person, third person சொல்லுவாங்களா. ஸோ அதுதான் தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது. அப்போ தன்மையில் ஒருமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, நான் அல்லேன் அப்படின்னா அல்லேன் அப்படிங்கிறது ஒருமை. நான் அல் நாம் அல்லோம், நாம் அப்படின்னாலே என்னன்னா நிறைய பேர்த்த மென்ஷன் பண்ணுறது, அப்போ பன்மையாக மாறுது. நாம் அல்லோம் அப்படிங்கிறது அது வந்துட்டு பன்மை. ஓகேவா? அடுத்து முன்னிலை அப்படிங்கிறது நம்ம முன்னாடி இருக்கிறவங்களாம் மென்ஷன் பண்ணுறது, நீ அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்போ ஒருமையில பார்த்தீங்கன்னா நீ அல்லை, அல்லை அப்படிங்கிறது வருது. பன்மை அப்படின்னா நீ வீர் அல்லீர் அப்படின்னு சொல்லி வர்றது வந்துட்டு பன்மை. ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக படர்க்கை அப்படிங்கிறது தேர்ட் பர்சனாக வரும். ஆண்பால், ஆண்பால்னா அவன் அல்லன் அப்படின்னு வரணும். பெண்பால்னா அவள் அல்லல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாமே எடுத்துக்காட்டு தான். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. நமக்கு புக்கில் கொடுத்துருக்க எடுத்துக்காட்டை மட்டும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். பெண்பால் அப்படின்னா அவள் அல்லல் அப்படின்னு சொல்லி வருது. பலர்பால் அப்படின்னா அவர் அல்லர் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றன் பால், ஒன்றன் பால் பலவின் பால் அப்படிங்கிறது நம்ம அக்ரிணையை வந்துட்டு குறிக்கிறதுக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. ஆண்பால் பெண்பால் வளர்பால் வந்து பார்த்திங்கன்னா உயர்திணையை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அப்போ ஒன்றன் பால்ங்கிறது அஃது அன்று, பலவின் பால்ங்கிறது அவை அல்ல, நிறைய இதை மென்ஷன் பண்ணுறதுக்கு அவை அல்ல. ஓகேவா?
ஸோ பார்த்துக்கோங்க இதெல்லாமே. வேறு, உண்டு, இல்லை இது எல்லாமே பார்த்திங்கன்னா மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் அப்படின்னா அது வந்து வேறு, உண்டு, இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை பொதுவான சொற்களுள் அல்லாதது எது அப்படின்னு கூட கேட்கலாம். வேறு, உண்டு, இல்லை இதுதான் வந்துட்டு அந்த பொதுவான சொற்கள். அடுத்ததா தான், தாம் இந்த சொற்களுக்கு வந்துட்டு உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தான், தாம். தான் அப்படிங்கிறது ஒருமையை குறிக்கும், தாம் அப்படிங்கிறது பன்மையை குறிக்கும். ஓகேவா? நான் அப்படிங்கிறது எப்படி மேலே ஒருமையை குறித்து நாம்ங்கிறது பன்மையை குறிச்சதோ அதே மாதிரி தான் தான் அப்படிங்கிறது ஒருமையை குறிக்குது, தாம் அப்படிங்கிறது பன்மையை குறிக்குது. இந்த வேறுபாடை நம்ம வந்து தெரிஞ்சுதான் என்னென்னா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது இது எல்லாமே வந்துட்டு ஒருமை தொடரில் தான் பயன்படுத்தணும். இது எல்லாமே ஒருத்தங்களை மட்டும் அவங்கள மட்டும் இண்டிவிஜுவலாக மென்ஷன் பண்ணுறது. தாம் அதே இது இம் வருது அப்படிங்கும்போது அது ரெண் அதாவது ரெண்டாவது அதாவது அந்த இடத்துல இருக்க எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுற மாதிரி அப்படி கூட சொல்லலாம். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது இந்த மாதிரி வரும்போது அதை நம்ம பன்மை தொடர்களில் நம்ம வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க எதெல்லாம் ஒருமை தொடர் எதெல்லாம் பன்மை தொடர் அப்படிங்கிறத. எடுத்துக்காட்டா தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். ஸோ இந்த இடத்துல தமது கையால், தமதுங்கிறது நமக்கு பன்மை தொடரில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்போ பன்மை தொடரில் வரணும். ஓகேவா? தமது அப்படிங்கிறது. மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். ஸோ இந்த இடத்துல தனது அப்படிங்கிறது நமக்கு ஒருமையை வந்துட்டு குறிக்கக்கூடிய வார்த்தை. இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை காரணமாக நம்ம வந்துட்டு பன்மை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? தலைவர் அப்படிங்கிற அந்த மரியாதைக்காக நம்ம அந்த இடத்துல பன்மை சொற்களை வந்துட்டு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாடுகள் தமது தலையை ஆட்டின. இந்த இடத்துல வந்துட்டு தமது எதுக்காக வருதுன்னா மாடுகள் ஹல் அப்படிங்கிற அந்த ப்ளூரலுக்கான அந்த இதை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஆட்டின அப்படின்னு அந்த சென்டென்ஸும் என்னன்னா பன்மைக்குள்ள இதுல முடியுது. அப்ப தமது அப்படிங்கிற அந்த பன்மை சொற்களை நம்ம பயன்படுத்தணும். கன்று தனது தலையை ஆட்டியது. கன்று ஒரே ஒரு கன்றை தான் மென்ஷன் பண்ணுது. ஆட்டியது அந்த முடிகிறதும் ஒரே ஒன் ஒருமைக்குள்ள இதுதான் முடியுது. அதனால நம்ம இங்கே தனது அப்படிங்கிறது போடுறோம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒருமை பன்மை அறிதல் பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை ரிப்ளை பண்ணுறேன். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சொல் அப்படிங்கிற இலக்கணம் தான். இதோட என்னென்னா நமக்கு எழுத்து இலக்கணத்தில் கீழே கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததாக நம்ம போக போகிறது சொல் இலக்கணத்தில் உள்ள சில டாபிக்ஸும் அதோட ரூல்ஸையும் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு, வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது கமெண்ட் கொடுங்க. நல்லா இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி டீச் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதை தயவு செய்து வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிறது வந்துட்டு கொஞ்சம் திருத்தி அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போக முடியும். அதனால தான். Thank you.